ஆனந்தம்
உன் வீட்டுல கருமாந்தரம்
சிசையா
சொல்றா சீச்சிவாயா,
மாதவன். எப்பா நாராயணன் என்றால் நாரவாயன் என்று அழைக்கிறாய், பரமானந்தம் என்றும் என்றால் கருமாந்திரம் சொல்ற. சிசையா
சொல்றா சீச்சிவாயா.
ஏ சிசையா என்று அழைத்தேன் பரமானந்தம்.
சாமி ஓய்
ஆனாலும் இந்த சபைக்கு நான் தற்பாரா வந்திருக்கிறேன் அல்லவா? நான் யார் என்று உனக்கு தெரியும்?
யார் நீ?
அதாவது
போய் துணி மாட்டு வாப்போ, அவனுங்கிட்டே வந்துக்கிறப்போ
ஏய் நான் நான் பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரின்னு இப்படிதான் வருவீங்களா?
ஆமா, வேத சாகோபா சீர்பாதம் சாத்திர புஷ்பம் ஜமா யுத்தம் விபத்து வாரிதம் பரிசோபிதம் நான்கு வேதம் ஆறு சாத்திரம் பதினோரு புராணம் அறுபத்தி நான்கு கலை ஞானங்கள் தொண்ணூத்தாறு தத்துவம்.
பரிசோபிதம் சாஸ்திரம் புராணம் இருக்கிறது. சாமி இருக்கிறதே ரெண்டு மூணு கிழவி தான்.
எப்பா
இதுல அறுபத்தி நாலு கிழவி காரணம் நான் இந்த நேரத்துக்கு எங்க?
பரமானந்தம் கிளவிக்காக கலையிலே அறுபத்தி நான்கு கலை ஞானங்கள் ஞானங்கள் தொண்ணூத்தாறு தத்துவம் நூத்தி எட்டு போதினம் மனுவிக காணுங்கள்.
ஓ, கலை ஞானங்கள். சரி, தத்துவம் போதினம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடு.
மனு என்றால் இந்த மண்ணுலகை தோன்றிய புராணத்தினுடைய காணங்கள், இந்த பூர்வீக காணங்கள், இவைகளெல்லாம் நன்றாக படித்தோம், வாசித்தோம், அறிந்தோம்.
ஓஹோ, காலங்கள் நன்றாக படித்தோம், வாசித்தோம், அறிந்தோம்.
ஆன்றோர் அவைகளுக்கென்றால் இந்த சபையில்.
ஆமாங்க.
அப்படியா?
ஓய் ஆ
அப்படி இருந்தாலும் நம்ம தமிழ்நாட்டினுடைய கலாச்சார வழக்கத்தின்படி இந்த
ஆ
அண்ணா இன்னொன்று கொண்டு வந்துடுறேண்ணா, இன்னொன்று.
சபையோர்களுக்கும் நம்முடைய குழுவு, அதாவது இன்னும் கல்வராயன்மலை என்று சொல்லப்பட்ட கருமந்துறை கரிய ராமர் இளந்தென்ற நாடக சபா குழுவினருக்கும் நம்ம குழுவிலே சேர்ந்த அனைவருக்கும் இங்கே நாடகத்தை கண்டு வளைத்திருக்கின்ற இந்த பெரியோர்களுக்கும் நமக்காக எப்பொழுதும் இந்த பகுதியில நமக்கு படம் எடுத்து காட்டி ஐயாவாகிய செல்வன் அவர்களுக்கும் நம்ம மனமார்ந்தவன் நன்றி வணக்கம்.
ஆ ஆ ஆமா ஆமா ஆ அனைவருக்கும் ஆமா ஆ சரி ஆ அவர்களுக்கும் நன்றி வணக்கம்.
அப்படியா? அப்படி இருந்தாலும் இன்று தனத்திலே இந்த நேரத்திலே இப்பேற்பட்ட சபை ஒன்றாக கூடி இவ்விடத்தில் அமர்ந்திருக்கிறார்களே, என்ன காரணமாக அமர்ந்திருக்கிறார்கள்?
சாமி ஓய் ஆ குடி ஆமா. ஓ, என்ன கலந்து கேக்குறீங்க?
ஆமா, என்னது?
இந்தாங்க சாமி, இது என்னமோ கொடுத்தாங்க, படிச்சு பாருங்க.
அப்படியா?
ஆ ஓய்
இருந்தாலும் இங்கே கூடி இருக்கிறது என்ன நீ சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்னு பார்த்தேன்.
இல்ல நீங்களே சொல்லுங்க சாமி.
அப்படியா?
ம் ஓய் ஆ
ஆனாலும் அதாவது இந்த இடத்துல ஏன் அப்படி உட்கார்ந்துருக்காங்க?
ஆ
அதாவது முனியப்பன் சாமி, ஏன்னா முனியப்பன் சாமியுடைய இப்படி கோயில்கள் அமைத்து மண்டல பூஜையை முடித்து இன்று ஓர் இரவு தெருக்கூத்து விட்டுருக்கிறாங்க.
ஆமா ஆ முனியப்பன் சாமி. ஆ ஆமா முடித்து ஆமா
அப்படி தெருக்கூத்துக்கு உடனடியா இருந்து இது வேண்டுதல்
இருந்த
என்ன
கூத்துன்னு தெரியல, இது ஊர் பொதுமக்கள் கூத்தலாக இருக்கலாம், அதாவது வேண்டுதல் கூத்து.
ஆமா ஆ ஆமா
யார் அவர்கள் இந்த கூத்து நடத்துறாங்க?
யாரு யாருக்கு?
அவங்களுக்கு யாருக்கு இந்த புண்ணியம் சேரும்? அவர்களின் வாரிசுகள் யார் தெரியுமா?
ஆ யாரு?
அதாவது கருப்பு சட்டி கருப்பு செட்டியார் மனைவி வளர்மதி அம்மா அவர்களும் இன்னும் பழனிசாமி மனைவி லேட் அதாவது கிருஷ்ணம்மாள் அவர்களும் இன்னும் மணி அதாவது செல்லம்மாள் அவர்களும் அவர்களின் குடும்பத்தாரின் அவருடைய குடும்பத்தின் சார்பாக அதாவது ஆண்டிக்கரை என்று சொல்லக்கூடிய இந்த மாநகரத்திலே மணங்கார மணம் மணங்காரன் தெரு, அதாவது மணங்காரன் தெருவை சேர்ந்த அதாவது பாதாள முனியப்பன் முனியப்பன் பாதாள முனியப்பன் இவ்விடத்திலே காட்சி கொடுத்து இங்கெல்லாம் மக்கள் எல்லாம் வருவதற்கு வரத்தை கொடுத்து அதாவது எல்லா துஷ்டங்களை வெளிநிறுத்தி இந்த ஊர் மக்கள் எதிர்பார்த்து இருக்கிறார்.
ஆ ஆ மனைவி அவர்களும் அவர்களும் குடும்பத்தார்கள் சார்பாக ஆமா, சேர்ந்த பாதாள முனியப்பன் ஆமா,
அதனால இப்படி கோயிலை கட்டி கும்பாபிஷேகம் என்று சொல்லக்கூடிய விழாவை முடித்து இன்று மண்டல பூஜை நடந்தபடி காரணத்தினால் இப்ப நான் படிச்சின இவங்களெல்லாம் வேண்டுதலுக்காக ஓர் இரவு தெருக்கூத்து புண்ணிய கதை வைத்திருக்கிறேன்.
ஆமா, காரணத்தினால் சரி வைத்திருக்காங்க.
அவர் வேண்டுதலை நிறைவேறாத காரணத்தினால் இந்த தெருக்கூத்து கலை நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது.
ஆமா சாமி.
அப்படி இருந்தாலும் கலையாத கல்வியும் குன்றாத வயதும் கபடே வராத நட்பும் பழமையும் நோயற்ற உடலும் அன்பான மனைவியும் பண்புள்ள பிள்ளைகளும் வளரும் புகழும் ஆய நேர்மை சிரமமே இல்லாத வருமானம் ஆடம்பரத்தினால் பணம் துளையாத நிலை இந்த முனியப்பன் அருள்பட்டு பல்லாண்டு வாழணும் என்று முனியப்பனை வேண்டுகொள்கிறேன்.
கல்வியம் வைதம் நட்பும் ஆமா, மனைவியும் பிள்ளைகளும் புகழும் ஆமா, வருமானம் ஆமா, சரி,
மனமார்ந்த வணக்கம்.
நன்றி கலந்த வணக்கம்.
அப்படி இருக்கணும்.
ஆமா,
இந்த சபைக்கு நான் தர்பார் வந்திருக்கிறேன் அல்லவா?
வந்திருக்கீங்களே யார்
நான் யார் தெரியுமா?
ஜால்ரா ஓடியா
சொல்லுங்க.
அப்படியா?
ஓடி ஓடி ஜால்ரா ஓடி.
அண்ணா திருலோக சஞ்சாரி நானே.
அப்படி
அந்த தேவரி போவரி அவர்களுக்கும் செய்யமுடி நாதானம் தானே. அந்த திருலோக சஞ்சாரிய நானே. இந்த தேவருமோ அவர்களுக்கும் செய்யமுடி நாதானம் நானே.
நானே நாரத முனி, எல்லாருக்கும் பல்லாக்கு செய்வேன். மாதவா, நானே நாரத முனி, எல்லாருக்கும் பல்லாக்கு செய்வேன். அடே நானே நாரதமா தேடிய செய்வேன். அடே நானே நாரதமா தேடிய செய்வேன். ஆ, தேடிய நாரதமா நானே செய்வேன். சின்னையா, நான் யார் என்று இப்ப அறிந்தா என்ன?
சாமி, யாருங்க நீங்க?
இந்த திருலோகம் சரி, தேவலோகம் சரி, இந்த பூலோகத்தும் சரி, ஒரே நொடியில் அப்படியே சுத்தி வரக்கூடிய என் பெயரோ நாரதர் மாமுனிவர்.
சரி, தெய்வலோகம் சரி. ஆ ஆ ஒரு நொடியில ஒரு நொடியில உலகத்தெல்லாம் சுத்தி வருங்களா?
நாரதர். ஆமா ஆமா, நான் தான் நாரத மாமுனிவர்.
அவ்வளவு பெரிய ஆளு நாரத மாமுனிவர்.
ஆமா, அப்படி நாரதர் மாமுனிவர் தான் இருந்தாலும் என்னுடைய தாய் தந்தைகள் யார் சொல்லட்டுமா?
சாமி இருந்துட்டாலும் யாருங்க உங்களோட தாய் தந்தை? ஆ அப்படியாகட்டும்.
ஆ, சொல்லுகிறேன். அடா, என்ன பத்து மாதம் அஞ்சு மந்த அஞ்சு மந்த
அப்படி அப்படி
என்ன நான் பெற்றாலோ அந்த தாய் பேர சொல்லுங்க. அட, என்ன பத்து மாதம் என்ன பெற்றதோரி தாய் பேர சொல்லுங்க. ஓ நாராயண நாராயண. ஆ, என்ன பத்து மாதம் தாண்டும் மாத மாதவா, நான் நாரதன் என்று அறிந்தாய் அல்லவா?
சாமி, ஓ நீங்க நாரதன்.
என் தாயார் தெரியுமா?
யாரு?
அதாவது இந்த சக்தி லோகத்தை ஆண்டு வரக்கூடிய எல்லா ஜீவர்களுக்கும் பிண்டம் பிடிக்கக்கூடிய பிரம்மலோகத்தை ஆண்டு வருகிறே, அதாவது பிரம்மதேவர் என் தந்தையார்.
ஆ சக்தி லோகத்தை ஆண்டு வரக்கூடிய ஆ ஆ ஓஹோ ஆ ஓ பிரம்மதேவர். ஓ அவரு உங்க தந்தையார்.
எங்க அப்பா அவர் தான் கல்விக்கெல்லாம் அரசி கலைவாணி என் தாயார்.
சரி. ஓ கலைவாணி.
ஆமா, அதனால பிரம்மதேவருக்கும் கலைவாணிக்கு பிறந்த நான் தான் ஒரே பையன்.
சரிங்க. ஆ ஒரே பையன்.
ஆமா, நாரதன்.
ஆ நாரதன்.
ஆமா, அப்படி நாரதா இருந்தாலும் எனக்கு எனக்கு என்ன வேலை?
சரி, உங்களுக்கு என்னங்க வேலை?
எப்போது தாய் தந்தையுடைய பாதத்தை பணிவது என்னுடைய கடமை.
சரி.
ஒரு நாள் நந்தவனத்துக்கு போனேன்.
ஆ
அங்கே மலர்களை விற்கின்ற பொழுது அங்கே ஒரு கொப்ப தப்ப குளம் இருந்தது.
சரி. ஓ தெப்ப கோலம் ஒன்று இருந்தது.
அந்த தப்ப குளத்தை தேவ கன்னிகள் எல்லோரும் வந்து அந்த தப்பவளத்திலே நீராடி கொண்டிருந்தார்கள்.
சரி. ஓ, குளித்து குளித்து கொண்டிருந்தார்கள்.
நான் ஆமா ஆ குளித்துக் கொண்டிருந்தாங்க.
சரி.
நான் மணல் பறிக்க ரந்தவனத்துக்கு போனேன்.
நந்தவனத்துக்கு
அந்த பெண்கள் எல்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா?
என்ன செஞ்சாங்க?
ஏ எல்லாம் ஆடையெல்லாம் அவுத்து போட்டு அங்கே குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
அவுத்து போட்டு அப்படியா?
நான் என்ன பண்ணேன், இது என்னடா புதுமையா இருக்குது அப்படின்னு சொல்லி மறைவா அவங்கள குளிப்பதை பார்த்து கொண்டே இருந்தேன்.
ஆ சரி. ஆ ஆ சரி. பாவி.
அப்புறம் கொஞ்சம் நேரமாகி விட்டது.
ஆ
உடனே ஐயோ குளித்து விட்டு போன உடனே அதை மணலை பெருத்து தாய் தந்தையிடம் வந்தேன்.
சரி. ஆ பாதம் பண்ணிடணுமே.
ஆமா, வந்த உடனே என் தாயாரும் தந்தையாரும், அடே நாரதா, இவ்வளவு நேரம் கட்டி என்னடா செஞ்ச அப்படி என்று எங்க அப்பா அம்மா கேட்டாங்க.
சரி. ஆ சரி. ஆ ஆ சரி.
நான் இதை பார்த்து சொல்ல முடியுமா?
எப்படி?
உடனே ஐயா வர்றது வரையில எனக்கு ஏதோ நேரம் ஆகி விட்டாது அப்படி என்று நான் அப்பயே நான் போய் சொல்லிவிட்டேன்.
ஆ ஆ ஓ ஓ, சிறிய பொய் சொன்னேன்.
அப்போது என் தந்தையார் பார்த்தார், அடே நாரதா, நீயோ சின்ன பையனா இருக்கின்ற போது என்னிடத்தில் நீ பொய் சொல்ற அப்படி சொல்ல என்னுடைய தாயார் கணவன் சொன்னாங்க, டே அஞ்சும் சரி அரியா பையன், ஒரு பெண்ணாக குளிக்கிறத நீ பார்த்தா இல்லடா, அதனால உனக்கு நான் சாபம் தருகிறேன்னு சொன்னாங்க.
ஆ நாரதா. ஆ சரி. ஆ எப்படி? அரியா பையன், ஆமா. ஆ ஓ, சாபம்.
ஆ என்ன சாபம்?
எப்படியாப்பட்ட சாபம்?
ஏ இந்த வயசுல தாய் போல ஒரு பெண்ணை பார்த்து குளித்து அதை பார்ப்பது என்றால் உனக்கு இனிமேல் அந்த காம ஞாபகமே வரக்கூடாது அப்படி எங்க அம்மா சாபம் கொடுத்தாங்க.
ஆ சரி. ஆ வரக்கூடாது. அப்படியா?
எங்க அப்பா, அடே நாரதா, நீ பொய் சொல்லிட்டாய், ஒரு நாளைக்காவது ஒரு பொய் சொல்லி ஒரு கலகத்தை முட்டாவிட்டா உன் தலை ரெண்டு வெடிச்சிடும் அப்படி எங்க அப்பா சாபம் கொடுத்துட்டா.
ஆ ஆ சரி. ஆ
நாராயண நாராயண.
சண்டாளா.
அதனால அன்று கொடுத்த சாபம் ஒரு நாளைக்காவது ஒரு கலகத்தை பண்ணி அதை சந்தோஷப்படுத்தணும்.
ஏங்க? ஆ சரி. ஓ, இப்ப கலகம் பண்ணுனா உங்க உயிர் தப்பிச்சு.
தப்பிக்கும்.
கலகம் கிடைக்கலன்னா செத்து போயிடுவோங்க, தலை வெட்டி செத்து போயிடுவோங்க.
ஆமா, இன்று தினத்தில எங்கே சென்றால் கலகம் ஏற்படும்?
ஏங்க, நான் சொல்ற மாதிரி கேட்டாங்களா இங்கே இப்பவே கலகம் ஏற்படும்.
அப்படியா?
ஆமாங்க.
நாராயணன் நாராயணன். எங்க?
நீங்க எங்கேயும் தேட தேவையில்ல, அலைய தேவையில்ல, ஒண்ணும் பண்ண தேவையில்ல.
சரி,
நான் சொல்ற மாதிரி கேட்டனா இங்கேயே இப்பவே கலகம் கிடைக்கும் சாமி.
கேட்டா அப்படியா?
ஆமா.
சிசையா, தாங்கள் சொன்னீனா அது பிறகு கலக்கம் கிடைத்தா இது சந்தோஷம்.
ஆ சரி, சந்தோஷம். கலகம் கலகம் கிடைக்கணும்.
நாராயணா நாராயணா. ஆமா, சொல்.
நான் சொல்ற மாதிரி செய்யுங்க. இந்தாங்க, இது பிடிங்க சாமி.
இது ஆஹா, கல்லை கொடுக்கின்றாய், கலகம் உடனே கிடைக்குமா?
உங்களுக்கு ஆ கலகம் கண்டிப்பா கிடைக்குங்க.
இந்த கண்ணால எப்படி கிடைக்கும்?
ஆ சாமி, இந்த கல்லை தூக்கி அதான் படுக்கிறது அந்த ஆயா மண்டையை பார்த்து தள்ளிங்க சாமி.
ஆ தூக்கி
கலகம் சீக்கிரம் கிடைச்சிருங்க.
காலையில இருக்க மாட்டேன் நீ.
போய்
நல்லா இருக்கிறதுக்கு உனக்கு பிடிக்கலையோ?
காலைக்குள்ளார கலகம் கிடைச்சிடும்.
அது வந்து செவனேண்டு கூத்து பார்த்து கொஞ்ச நேரம் தூங்கிட்டு இருக்குது.
சரி.
அந்த அம்மா அம்மா இப்படி கலக்கம் இருக்க கூடாது. நான் ஆ
ஏங்க, சந்தனத்தை அடிச்சுக்க சண்டைக்கு வருவாங்கல்ல, ஒண்ணு கூடாரு போய் ஜெயில வைப்பாங்கல்ல, அதான் கலக்கம்.
ஏய், இவங்களுக்கெல்லாம் எந்த கலகத்தை செஞ்சா அப்ப நன்மையில முடியும், இந்த கலகம் இப்படி செய்யக்கூடாது.
அப்புறம் போய்
அதனால நாரதன் ஒரு கலகம் செஞ்சான்னு வச்சுக்க, அந்த கலகம் நன்மையில முடியணும்.
நன்மையில முடியணுமா?
அப்படிப்பட்ட கலகம்.
அப்பேற்பட்ட கலகம் இங்க எங்க கிடைக்கும் இப்போ?
ஆ அப்படி இருந்தாலும் அப்படி இருப்பினும் இன்னைக்கு கலகம் ஏற்படவில்லை.
சரி, ஆமா, என்ன தேடி ஆமா,
என்ன செய்வது அப்படி என்றால் நேரம் ஆகிக்கொண்டே இருக்கிறது. கலகத்தை ஏதாவது என்றாவது ஏதாவது ஏதாவது சொல்லி போட்டணும்.
ஆ
ஆ அப்ப என்ன செய்யலாம்?
தேடி பார்க்கலாங்க.
வீணையை மூட்டி என் கொட்டையை எடுத்து பார்க்கட்டுமா?
ஆ ஆ கொட்டையை பிடிங்க, நல்லா பிடிங்க, பார்த்துக்கலாம்.
எந்த கொட்டைய?
அதுக்கு சொல்ல
ஏ உத்தராஜ் மணி கொட்டை. இதோ உத்தராஜ்.
ஆ இந்த கொட்டையை பிடிங்க சாமி கிடைக்கும்.
ஆ அப்படி என்றால் இந்த கொட்டையே ஞானத்தால் பார்த்தேன்.
ஆ ஆ
ஏன்னா நாராயண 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 நாராயண. அப்படி என்றால் உலகத்தை சுத்தி பார்த்து அதுக்கு பின்னால் போகலாமா?
ஓய், ஆ கலக்கை எங்க கிடைக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆ போலாமா?
இருந்து போலாமா?
ஆ போலாமா?
ஓட்டு போட்டு
கிழக்கு போலாமா? அந்த கிழக்கு எங்க அந்த நாடு
அப்படி
ஐயா போறானோ நாராயண நாராயண.
அப்படி அப்படி
அந்த கிழக்கு எங்க அந்த நாடு.
ஓய் ஓய்
ஓ மகரமணி இங்க போறானா எங்க நாராயண நாராயண நாராயண.
சாமி
எப்படி என்றால் ஒவ்வொரு திசையாக சுத்தி பார்க்கின்ற போது இதோ பிருந்தாவனம் என்று சொல்லக்கூடிய இந்த பிருந்தாவனத்தின் வழியாக வந்து கொண்டிருக்கிறோம்.
ஓய் ஆ சரி, ஆ
இது இதுதான் பிருந்தாவனம்.
ஆமா,
இந்த பிருந்தாவனையாக சோலையெல்லாம் பார்த்தா மரம் செடியெல்லாம் பார்ப்பதற்கு அழகாக தெரிகிறது.
சரி சரி இருக்குதுங்க.
அதனால கொஞ்ச நேரம் இதுல என்னவோ குயில் ஓசை மயில் ஓசை இப்படியெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறது.
ஆ ஆ ஆமா,
இந்த பறவைகள் என்ன சத்தம் விடுகிறது, அவங்க என்ன பேசுகின்ற எனக்கு ஞானத்தால் அறிவேன்.
ஆ அப்படியா?
அங்கே வா, இரண்டு பட்சிகள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறது.
ஏங்க ஆ
என்ன
ஏங்க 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 சாமி,
என்ன என்ன
ஏங்க சாமி, இரண்டு ஏங்க சாமி,
இருக்கு? ஆஹா, நாராயணன் நாராயணன்.
என்னங்க?
எப்படி என்றால் இந்த சோலைகள் நந்தவனம், இது பிருந்தாவனம்.
ஓய் ஆ பிருந்தாவனம்.
இந்த பிருந்தாவனத்திலே வருகின்ற வழியில அந்த மரத்து மேல ஆண் பட்சியும் பெண் பட்சியும் ஒன்றுக்கு ஒன்று பேசிக் கொண்டிருக்கிறது.
சரி, ஆ ஆண் பட்சியும் ஆ எப்படி?
ஆம், இந்த உலகத்திலே கங்கை தான் பெரியவள்,
ஆ ஒரு பட்சி வந்து கங்கை தான் பெரிதுன்னு சொல்லுது.
இன்னொரு பட்சி இல்லை சக்தி தான் பெரியவள்,
ஆ ஆ ஓ, கங்கை தான் பெருசு, சக்தி தான் பெருசு.
சக்தி தான் பெரியவள் என்று இந்த பட்சியானது ஒன்றோடு ஒன்று பேசிக் கொண்டிருக்கிறது.
ஆ ரெண்டு பட்சியும் சண்டை கொண்டு இருக்குது.
இதுவும் நல்ல நாராயணன் நாராயணன்.
கடிச்சிருச்சா கலகம்?
கழகம் கிடைத்து விட்டது.
எப்படி?
எப்படி என்றால் சிவனுடைய மனைவிமார்கள் சக்தி கங்கை.
ஆ ஆமா.
சக்தி தான் பெரியவளா கங்கை தான் பெரியவள் இந்த பச்சை சொல்கிறது.
ஆ சொல்கிறது.
அப்படி என்றால் இதை யாருக்கிட்ட சக்தி தானே பெரியவள் என்று யார் பெரியவள் அப்படின்னு சார் யார் பார்க்கணும்?
ஆ யார் பார்க்கணும்?
நம்ம முதல்ல யார் பார்க்கணும் சொல்லு?
யார்கிட்ட? உங்க ஆயா யார்கிட்ட போகணும்ப்பா?
யாருக்கிட்ட போகணும்?
உங்க ஆயா கிட்ட போகணும்.
என்ன ஏன் எங்க பாட்டி தான் அப்படி சொல்லி ஆயாடு சொன்ன எப்படி பாட்டிக்கிட்ட போகணும்?
ஓய் அத்தா, அவங்க பாடிட்டு போகணுங்க. ஒரு பாடிட்டு போனா சண்டே வராது சாமி குடும்பத்துல.
ஏய் பாட்டியை நான் சந்திக்கணும்.
ஏங்க
நாராயண நாராயணன்.
ஒரு பேரன் பாடிட்டு போறது சகசம்தான்.
ஆஹா, அதனால அங்க உலகத்துக்கெல்லாம் சக்தி தான் சிறந்தவள் அப்படி என்று நான் நினைக்கிறேன்.
போ, ஃப்ரீயா தான் கெடுத்து. ஆ ஆ ஆ ஏங்க ஆ
இதே கேள்வியை போய் என் பாட்டி வீட்டு சக்தி கேட்டா, ஆ
ஏங்க கங்கா தான் பெருசுன்னு நான் நினைக்கிறேன் சாமி.
ஏய் இருந்தாலும் சக்தி தான் நான் பார்க்க வேண்டும்.
ஆ அப்படியா?
அதை போய் நாமளே நேரடி கேட்டுருவோமே.
கேட்கலாமே.
ஆ போகலாமா? ஆ
போலாம் போ. ஏங்க இப்ப யார்கிட்ட போறீங்க?
ஆ ஏண்டா இந்த உலகத்தில் முதல் பிறந்தவன் சக்தி, அப்படி அண்டத்தை படைத்தவன் சக்தி.
போய் சக்தி. ஆ
அப்படி இருக்கும்போது சக்தி தானே பெரியவள் சொல்றாங்க.
ஆமா சாமி.
அந்த பச்சை சொல்லுது.
ஆ சாமி சக்திக்கிட்ட பெரிய பாட்டிட்டு அப்புறம் போய்க்கலாம்.
அப்ப சக்திக்கு போய் கேட்டா ஆ ஆ அப்படியா?
முன்ன சின்ன பாட்டிட்டு போலாம் சாமி. கங்கா
நாராயணன் நாராயணன்.
கங்கா தேவி கிட்ட போய் பார்க்கலாம் முன்ன.
அப்படியா?
ஆ ஆ
இருந்தாலும் ஒரு கங்கை என்று இல்லாது என்றால் இந்த உலகத்தில மரம் செடி கொடி எதுவுமே இருக்காது.
ஆமா. ஆ சரி.
தண்ணி இல்லைன்னா எந்த மிருகம் அது எதுவும் இருக்காது.
ஆ அதுவும் எதுக்கு?
அதுக்கு கங்கை தானே பெரியவள்.
ஆ ஆ பாக்குறேன்.
நீ சொல்வது போல முதல்ல சின்ன பாட்டியை பார்க்கிறேன், கங்காதேவி பார்க்கிறேன், அதுக்கு பின்னால் சக்தி போகணும்.
அடுத்து சக்தி. ஆ
இந்த உலகத்தில் சின்ன பாட்டி தான் சிறந்தவள்.
ஆமா.
அப்படி என்றால் நம்ம பாட்டிக்கு போய் நேரடி கேட்டோம்.
சரி. ஆ போலாம் போலாம்.
நாராயணன் நாராயணன் நாராயணன். இப்படியாக கங்காதேவி சிவனுடைய சடாபாரத்தில் அமர்ந்து கொண்டிருப்பவள்.
இப்படியாகத்தானே. ஆ ஆமா.
இந்த பட்சிகள் சொன்னது மூலம் நாரதன் யாரி பார்க்க செல்கிறான்?
ஆ கங்கா.
கங்காதேவி செல்ல வேண்டும்.
ஆமா.
அந்த நேரத்துல இதோ கங்காதேவி சபைக்கு தற்பார வருகிறாங்க.
ஆ வருவது காண்க.